கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு வேத பகுதியை வாசிக்கலாம். உபாகமம் 1:11. நீங்கள் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1-2 மடங்கு சொல்லலை, 1000 மடங்கு ஆசீர்வதிக்கிற தெய்வம் நம்முடைய தெய்வம். அதாவது நம்முடைய ஆண்டவர் போக்கிலும் வரத்திலும் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்று உங்களுக்கு தெரியும். யோசுவா 1:9 சொல்லுகிறது, அதாவது நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இங்கே எங்கே போனீங்கன்னாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கிறதற்காகவே சிலுவைக்கு போன ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் என்னோடு கூட வருவாரா, அவர் என்னோடு கூட இருப்பாரா என்று நீங்கள் அதைரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பைபிள் சொல்லுகிறது, வேத வசனம் சொல்லுகிறது, போகும் இடமெல்லாம் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று. அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வம். ஏன்னா ஏசாயா 43:1 சொல்லுகிறது, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள், நீ என்னுடையவன். அவர் நம்மளை பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கிறாராம். எப்போ உலக தோற்றத்துக்கு முன்னமே நம்மை நினைத்து நம்மை உண்டாக்கின தெய்வம் நம்மை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இந்த உலகத்தில் சாதாரண ஒரு பொசிஷனில் இருக்கிறவனே நம்மளை நினைவு கூர்ந்து நம்மளை சொல்லும்போது, நம்மளை ஞாபகப்படுத்தும் போது, நம்ம போய் அவரை மீட் பண்ணுற போது அவர் நம்மளை பேர் சொல்லி கூப்பிட்டுட்டாருன்னா எவ்வளோ பெரிய அதிகாரி, நம்மளை ஞாபகம் வச்சுன்னு சொல்லியிருக்கிறார் நம்ம சொல்லுவோமே. உலகத்தை படைத்த தெய்வம், அண்ட சராசரங்களை உருவாக்கினவர், வெள்ளியும் பொண்ணும் அவருடையது, அவரை போல ஐஸ்வர்யவான் ஒருவரும் இல்லை, நமக்காக தரித்திரரான தெய்வம் நம்ம பேர் சொல்லி அழைத்திருக்கிறார்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதில் ஒரு முக்கியமான வசனம் ஒன்று சொல்லுகிறது. ஆதியாகமம் 12:3 உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன். இந்த வசனத்தை ஒரு நாள் நான் தியானிக்கும் போது எனக்கு தோணுச்சு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதி. அப்போ நாம் என்ன செய்யணுமா, யாரை பார்த்தாலும் ஊழியக்காரர்களையோ விசுவாசிகளையோ யாரை மீட் பண்ணும் போதும் ஃபஸ்ட்டு அவங்கள பிளஸ் பண்ணிடணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், நீங்கள் செழித்திருப்பீர்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் தங்குவதாகன்னு சொல்லி நீங்கள் அவங்கள ஆசீர்வதிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, நீங்கள் யாரை ஆசீர்வதிக்கிறீங்களோ உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன்னா, நீங்கள் ஒருத்தரை ஆசீர்வதிச்சிட்டீங்க பாருங்க, அதனால நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். யாரால? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனால. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா இது? கர்த்தரால் நம்ம ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் பார்க்குறவங்களெல்லாம் ஆசீர்வதிங்க, அவர்கள் குறைகளை பார்க்காதீங்க, குறை சொல்லாதீங்க.
அவர் சொல்றாரு, உன்னை சபிக்கிறவர்கள் நான் சபிப்பேன். யாராவது சபிச்சிட்டாங்கன்னா அவங்கள அவர் சபிச்சிடுவாராம். அந்த பார்ட் நமக்கு வேண்டாம். நம்ம ஆசீர்வாதத்தை மட்டும் பார்ப்போம். ஏன்னா ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறதுக்காகவே நம்மை அழைத்திருக்கிறார் அவர். அதனால நீங்கள் இன்னிலேருந்து ஒரு முடிவெடுங்க. யாரை நீங்கள் பார்த்தாலும் யார்கிட்ட பேசினாலும் முதல்ல அவர்களை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிச்சிடுங்க. அந்த ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். மனுஷர்கள் மூலமாக இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக டைரக்டாக உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். இதை நான் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். எதுக்கு எப்படி அப்படி ஆசீர்வதிக்க வராராம்? 22:18 ஆதியாகமம் சொல்லுது, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். அப்போ ஆபிரகாம் கீழ்ப்படிந்தபடியினால கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆனால் நாம் எங்கே கீழ்ப்படிஞ்சிருக்கிறோம்? நாம் ஒன்றும் ஆபிரகாம் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, நம்ம ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறபடினால அந்த ஆசீர்வாதம் நமக்கும் பொருந்தும். அதனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள், ஆசீர்வதியுங்கள், குறை பார்க்காதிருங்கள். குறிப்பாக நான் சொல்லுகிறேன், எந்த ஊழியக்காரர்களையும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட யாராக இருந்தாலும் அவர்களுடைய குறைவுகளை நீங்கள் கண்ணோக்காதிருங்கள். அவர்கள் கர்த்தரால் அபிஷேகம் பெற்றவர்கள், அதனால் அவர்களை ஆசீர்வதியுங்கள். அவர்கள் நன்றாக இருக்கட்டும், அவர்கள் வாழ்ந்திருக்கட்டும். குறிப்பாக ஊழியம் செய்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்க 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 கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டார். அவர் உண்மையுள்ள தெய்வம். அவர் கவனன்ட் கீப்பர், ப்ராமிஸ் கீப்பர், சொன்னதை செய்கிறவர். அவர் ஏமாற்ற மாட்டார். அவர் வாயிலே வஞ்சனை இல்லை. அவர் எந்த நாளிலும் குறை கூற மாட்டார், பொய் சொல்ல மாட்டார். அதனால அவரை நம்பிக்கையோடு அவரை நீங்கள் தேடும்போது நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறது நிச்சயம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள், ஆசீர்வதியுங்கள், அப்பொழுது ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளை நான் உங்கள் கரத்தில் ஆசீர்வாதமாய் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதை கேட்கிறவர்கள், கேட்க போகிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை முழுமையாய் பெற்றுக்கொள்வீர்களாக என்று சொல்லி இந்த நாளை நீங்கள் துவக்குறதற்காய் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்பட போகிறதுக்காய் நான் தேவனை துதிக்கிறேன். இந்த நாளை ஆசீர்வதித்து ஆரம்பியுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களிடத்தில் நிலைத்திருப்பதாக. ஆமென்.